தமிழக அரசு இளைஞர்கள் மற்றும் பெண்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் சென்னையில் நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி வழங்கப்படுகிறது. இதில் கலந்து கொள்பவர்களுக்கு அரசு சான்றிதழும் வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் மூலம் இளைஞர்கள், பெண்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. சாட்ஜிபிடி பயிற்சி, இணைந்த இணையதளத்தை உருவாக்குதல் மற்றும் பல்வேறு தொழில்கள் குறித்து பயிற்சியோடு சான்றிதழ் மற்றும் வேலைவாய்ப்பு ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் சென்னையில் திணை வகைகளை கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி நான்கு நாட்கள் வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட ஆண்கள், பெண்கள் இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில், தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி வரும் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. இப்பயிற்சியில் பேக்கரி பொருட்கள் ராகி நெய் குக்கிகள், சத்துமாவு குக்கிகள், கோதுமை தேங்காய் குக்கிகள், முத்து கொக்கோ திணை குக்கிகள், கோடா முந்திரி திணை குக்கிகள், சிறிய முந்திரி திணை குக்கிகள், சோளம் பிஸ்தா குக்கிகள், பேர்னட் ஜீரா குக்கிகள், மசாலா குக்கிகள், முழு கோதுமை ரொட்டி, பழ ரொட்டி, ராகி திணை ரொட்டி, பல தானிய ரொட்டி, ராகி சாக்கோ ரொட்டி, ராகி ப்ரௌனி, குதிரைவாலி திணை ப்ரௌனி, கருப்பு கவுனி திணை ப்ரௌனி, பழ திணை வால்நட் ப்ரௌனி, டேட்ஸ் திணை ப்ரௌனி, கோதுமை plum cake, ragi chocolate cake, jowar carrot cake, foxtail மற்றும் டேட்ஸ் கேக், வாழைப்பழம் வால்நட் கேக், திணை வெல்லம் வெண்ணெய் கேக், முழு கோதுமை பீட்சா, முழு கோதுமை பூண்டு ரொட்டி, ராகி கருப்பு காடு கேக், பட்டர் கிரீம் ஃப்ராஸ்டிங்குகளுடன் திணை வெண்ணிலா கேக் வகைகள் எப்படி தயாரிப்பது பற்றி இப்பயிற்சியில் விளக்குவார்கள். மேலும் தயாரிப்பு சந்தைப்படுத்துதலின் அம்சங்கள், பேக்கிங், லேபிங் லேபிளிங் மற்றும் அதற்கான விலை வழிமுறைகள் ஆகியன கற்றுத்தரப்படும். அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவையும் விளக்கப்படும். இப்பயிற்சியில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண், பெண், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வித் தகுதி பத்தாம் வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். இப்பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W dot E D I T N dot I N என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள்: தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு. முன்பதிவு அவசியம். அரசு சான்றிதழ் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.